ஸ்ரீ பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் பார்க்க போகிறது தை மாச பலன்கள் தை பிறந்தால் வழிபிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை நடப்பு வழக்கம் என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கரமணம் அப்படின்றது பேர் உத்ராயணத்துலருந்து இருந்து உத்ராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர் அதாவது சூரிய பகவானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கரமணம் அப்படின்னு பேர் இந்த மகர சங்கரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் ஆறு மாதம் முத்ராணத்துலையும் ஆறு மாதம் தட்சிணாயணத்துலேயும் இருப்பார் அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கரமணம் நிகழக்கூடியது இந்த மகர சங்கரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது அப்போ தை பிறந்தால் வழிபிறக்கும் இந்த தை மாசத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவலன்கள் கிடைக்குது அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசியுடைய அதிபதியான சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் கூட சுக்கர பகவானும் சேர்ந்திருக்கிறார் யார்கிட்டையும் வாக்கு வாக்குவாதம் மிதாண்டா வாதம் செய்வதை தவிர்ப்பது சிறந்தது ஏழரை சனி நடந்துட்டு அதுவும் பார்த்தா பாத சனி நடந்துட்டுருக்கு அப்ப வண்டி வாகனங்கள்ல கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு சனி சொல்லுவோம் இருபத்தேழு வயசுக்குள்ளாராக இருந்தால் மங்கு சனி ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ளாராக இருந்தால் பொங்கு சனி ஐம்பத்தி நாலு ஏழு அறுபத்தொன்று அறுபத்தொன்று எண்பத்தொன்று வயசுக்குள்ளாராக இருந்தால் கெண்டச்சனி மரணச்சனி அப்படின்னு சொல்லுவோம் அப்போ அவங்கவுங்களுடைய ஏஜ் கிரெட்டீரியாவுக்கு தகுந்த மாதிரி இது எந்த சனின்னு பார்த்து அது இப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டு புதிய முயற்சிகளை தொடங்குங்க என்ன ஒன்று ஒன்று அப்படின்னா பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வையில இருக்கிறதுனால செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாம் முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 அதி அற்புதமான பிரம்மாண்ட காரியங்கள் நீங்கள் எடுக்கின்ற அத்தனை காரியங்களும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடம் குரு பகவான் குரு பகவான் இருக்கிறது ரிஷபத்தில் இருக்கார் அவரே தன்னுடைய விசேஷ பார்வையான ஒம்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறார் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாமல் குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேடாதோர் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு இந்த குழந்தையின் அழுகுரல் கேட்கக்கூடிய அதி அற்புதமான மாதம் இந்த தை மாதம் இதை தவிர லாபங்கள் கொட்டக்கூடிய மாதம் லாபஸ்தானத்தான பதினொன்றாம் இடத்தை தனக்காரகனான குரு பார்க்குறார் அப்போ அந்த தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடியது செய்கின்ற வியாபாரங்கள் இந்த லேலாதேவி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க பேங்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க பேங்கில் கடன் செக்ஷனில் வேலை பார்க்கக்கூடியவங்க இவங்களுக்கு எல்லாமே அதி அற்புதமான காரியங்களை செய்யக்கூடியது இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குருவுடைய அஞ்சாம் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல விழுது மகரத்துக்கு அந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஸ்தானம் இதுவரை கடந்த காலகட்டங்களில் நீங்கள் வேலை பார்த்ததற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல இத்தனை நாளாக கடந்த காலகட்டங்களில் கான்ட்ராக்ட் லேவராகவே இருந்துகிட்டு இருந்தீங்க நமக்கும் கன்ஃபார்ம் உண்டா நமக்கும் கன்ஃபார்ம் ஆகுவோமா நமக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நிகழாதா அப்படின்னு ஏற்பட்டிருந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த தை மாதம் பனி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பனி நிரந்தரம் இதை தவிர நீண்ட நாட்களாக வேலை செய்யக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு பனி பாதுகாப்பு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாசம்னு சொல்லலாமா மாசம்னே சொல்லலாம் இதை தவிர ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமடைஞ்சிருக்கிறார் கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் கூடிய சொல்லக்கூடிய சொல்கள் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே சனியோடைய ராசிக்கு சந்திரனுடைய ஏழாம் இடம் பகை பெற்றது அப்போ இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனாலேயும் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனாலையும் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அனைவராலையும் லைஃப் பார்ட்னராலேயும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் நட்பு வட்டாரத்திலையும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் அதனால் பிரச்சனை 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 வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய வண்டி வாகனம் வீடு அமையும் வீடு ரெனவேஷன் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இரும்பு ரசாயனம் கெமிக்கல் பால் பதனிடக்கூடியவங்க பால் உற்பத்தி செய்யக்கூடியவங்க பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க மருத்துவத்துறையில் மருந்து ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்ரு மருந்து ரீட்டைல் டிஸ்ட்ரிபியூட்ரு மருத்துவமனை வைத்து கொண்டிருக்கின்ற மருத்துவ தொழிலதிபர்கள் அத்தனை பேருக்குமே இந்த தை மாதம் அது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அது அற்புதமான மாதம்னே சொல்லலாம் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் புத பகவான் புத பகவான் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல கல்விக்காரகன்னு பேர் இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் லோயர் எஜுகேஷனாக இருக்கட்டும் ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் அதாவது ஐஐடி ஜேஇஇ நீட்டு யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் எழுதக்கூடிய அன்பர்கள் அத்தனை மகர ராசி விரும்பிய மார்க்கோட அதிகமான மார்க் கிடைச்சி விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த வெளியூர் வெளிமாநிலத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் அதற்கு உண்டான பிஆர் பர்மிட்டு சிட்டிசன்ஷிப்பு கிரீன் கார்டு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி என்பர்களுக்கு தை மாதம் என்பது அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம் சரி சாமி ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள் வெளியூர் வெளிமாநிலம் பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது எந்த மாதம்னு பார்க்கலாமா மகர ராசிக்காரங்களுக்கு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இந்த மூணு நாளும் புதிய முயற்சிகளை மகர ராசி அன்பர்கள் தொடங்கிறத தவிர்ப்பது நல்லது நீண்ட தூர வெளியூர் பயணங்களை மேற்கொள்கிறதை தவிர்ப்பதும் நல்லது சாமி நான் அது மாதிரி டிக்கெட் போட்டுவிட்டேன் அது போயாகணும் அப்படின்னு இருக்கணும் பொறுத்தளவுக்கு அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு தயிர் வாங்கி கொடுத்துட்டு அந்த தயிர் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தயிரை வாங்கி சாப்பிட்டுட்டு போனோம்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் சரி இந்த மகரதாசி என்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய அதி அற்புதமான பலன்கள் கிடைக்காமல் போகும் அப்போ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறு இந்த திருநள்ளாறுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு நலகுளத்தில் குளிக்கணும் குளித்து முடிச்சுட்டு வஸ்திரத்தை தானம் பண்ணணும் வஸ்திரத்தை தானம் பண்ணிவிட்டு இரும்பு கடாயில் இரநூறு நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றிட்டு ஒரு ரூபா காயினை போட்டு அதில் முகத்தை பார்க்கணும் அதை பார்த்து முடிச்சு விட்டு பக்கத்திலேயே நல களி தீர்த்த விநாயகர் கோயில் இருக்கும் அந்த நல களி தீர்த்த விநாயகர் கோயிலில் அந்த நல்லெண்ணையும் ஒரு ரூபா காயினையும் உள்ள இலும்புச் சட்டியை வச்சுட்டு நல களி தீர்த்த விநாயகரையும் பைரவரையும் வழிபட்டுட்டு ஒரு சூறக்கா உடைங்க சூறக்கா உடைச்சிட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது தாயார் தாயாருக்கு ஒரு அர்ச்சனை ரெண்டாவது பார்க்க வேண்டியது எம்பெருமான் தர்பாரண்ய ஈஸ்வரர் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை மூணாவதாக பார்க்க வேண்டியது சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை இது எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு ஒரு பதினோரு எழுதீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பணி போல் விலகுமா விலகும் மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மகர ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம் நல்லது நமஸ்காரம் அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே ராசிநாதனான சனி பகவான் ராசியிலே இருக்கார் எப்போ ராசிநாதன் சனி பகவான் ராசியில் இருந்தாலே தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய காலகட்டம் அந்த பொன்னாக கூடிய காலகட்டம் வருகின்ற தை மாசம் அதி அற்புதமான தை மாசமாக இருக்கு அடுத்தது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் ராகுக்கு இடம் கொடுத்தது குரு பகவான் அப்போ அந்த ராகு கோதண்ட ராகுவா ஆகிறார் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுகிட்டு இருந்த கும்பராசி என்பர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம் அதே போல நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஆனவங்களுக்கு வம்சம் விருத்தி இல்லாமல் இருந்த புதுமண தம்பதிகளுக்கும் சரி நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி விருத்தி இல்லாத தம்பதிகளுக்கும் இந்த தை மாதம் அதி அற்புதமான நிகழ்வுகள் நிகழக்கூடிய மாதம் குழந்தை பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம் அஞ்சாம் இடத்து அதிபதியான புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய மாதம் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் போகக்கூடிய வாய்ப்புகள் தடைசப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு அப்போ இந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பித்திருக்கள் பித்திருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் திதிகள் தர்ப்பணங்கள் செய்யாதவங்களுக்கு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு அதுக்கு உயர்ந்த அமாவாசை தை அம்மாவாசை நம்மளை ஒருத்தர் ஜோதிட சாஸ்திரத்தில் மூணு அமாவாசையே சிறப்பு அமாவாசையும் அப்படிம்போம் அதாப்பட்டது உத்தராயணத்தில் வரக்கூடிய மகர அமாவாசை தை அம்மாவாசை அதை தவிர மாலையபக்ஷ அமாவாசை அதை தவிர ஆடி அமாவாசை இந்த மூணு அமாவாசையும் அதி அற்புதமான அமாவாசை இந்த அதி அற்புதமான அமாவாசைகளை நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் செய்ய வேண்டிய திதிகள் தர்ப்பணங்கள் செய்யாதவங்க ஏதாவது ஒரு புண்ணிய நதி கங்கை காவேரி கோதாவரி யமுனா கிருஷ்ணா போன்றவரை தவிர கடல்கள் வேதாரண்யம் இதை மாதிரி உள்ள கடல் பகுதியிலையும் போயிட்டு நம்முடைய முன்னோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் செய்ய வேண்டிய பித்திரு காரியங்களை இந்த அதி அற்புதமான தையமாக செய்தோம் அப்படின்னாக்க நம்முடைய பித்திருக்களுக்கு பரமபதவாசலில் இடம் கிடைக்கும் இந்த குலதெய்வ வழிபாடும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இஷ்ட தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும்போது நமக்கு கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் ஏற்பட்டுகின்ற குழப்பங்கள் குடும்பத்தில் பிரச்சனை கணவன் மனைவியோட ஒற்றுமையின்மை குழந்தைகளுக்கு படிப்புல கவனமின்மை குழந்தைகளுக்கு திருமண தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது இது எல்லா பிரச்சனைகளையும் இந்த தையமாவாசையில் செய்யும்பொழுது நிரந்தரமான அதி அற்புதமான தீர்வுகள் கிடைக்கக்கூடியது இதை தவிர கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு ராசியிலேயே சுக்கர பகவான் இருக்கார் இந்த ஓட்டல் துறை செய்யக்கூடியவங்க ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஹோட்டல் வியாபாரம் இல்லாமல் சுணக்கமாக இருந்துகிட்டு இருந்துச்சு இந்த தை பிறக்கும் போது உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அது அற்புதமான மாதமாக இருக்குமா அது அற்புதமான மாதமாக இருக்கும் அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது அதை தவிர மருந்து துறையைச் சேர்ந்தவர்கள் இரும்பு ரசாயனம் கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க பாலில் பன்னீர் செய்யக்கூடியவங்க பால் நெய் வெண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு அது அற்புதமான மாதம்னு சொல்லலாம் அது அற்புதமான பொருளாம் இதை தவிர மருத்துவத்துறையில் சேவை செய்யக்கூடியவங்க டாக்டர்ஸு அதே போல் நீதித்துறையில் லாயர்ஸு ஜட்ஜு இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தை மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம் ஒன்றில் ஒரு இன்னும் உதாரணம் வச்சுக்காமல் வக்கீலாக இருக்கிறவங்க நீதிபதியாக செஷன்ஸ் கோர்ட் நீதிபதியாகவும் செஷன்ஸ் கோர்ட்டில் நீதிபதியாக இருக்கக்கூடியவங்க ஹைகோர்ட்டில் நீதிபதியாகவும் ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருக்கக்கூடியவங்க உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம் எந்த ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கின் ஆட்சி சிறப்பாக இருக்கோ அந்த நாடு மிக சுபிக்ஷமாக இருக்கும் அப்போ இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு சட்டம் ஒழுங்கு நாட்டில் நல்லாயிருக்கும் நீதித்துறை நாட்டில் நல்லா இருக்குமா நீதித்துறை நல்லாயிருக்கும் அதே போல் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க ரொம்ப நாளாக வீடு வாங்கினோம் நானும் இத்தனை நாளாக ஒரு ஒன்று கொடுத்தனத்துலேயே இருந்துட்டேன் அங்கே இருக்கிற சங்கடங்களை என்னால் தவிர்க்க முடியல ரொம்ப இதுவாக இருக்குது ஈபிலேருந்து எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு காக்கானு இடமாவது வாங்கி அதுக்கு வீடு கட்டக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த தை மாதத்தில் அமையுமா தை மாதத்தில் அமையும் அப்படி இல்லைன்னா ஒரு அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதமானம் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டார் உங்களுடைய பார்ட்னர் அதாவது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் அல்லது தொழில் பார்ட்னராக இருக்கட்டும் அவர்கள் கீழ்த்தனமான செய்ய செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்டையும் சரி உங்களுடைய தொழில் பார்ட்னர்டையும் சரி மிக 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 எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதுக்கடுத்தது பதினொன்றாம் இடத்துல புத பகவான் இருக்கார் புத பகவானை பொறுத்தளவுக்கு கலைத்துறை மற்றும் கல்வித்துறைக்கு அதிபதி இந்த சிஏ ஐசிடபிள்யூஏ ஏசிஎஸ் படிக்கக்கூடிய கும்பராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததோட அக்ரிகேட் மார்க் அதிகமாக கிடச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ப்ரொஃபஷனலாக செய்யக்கூடிய சார்ட்டடை கொண்டாண்டு காஸ்ட்டை கொண்டாண்டு ஏசிஎஸ் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் புதிய புதிய கிளைண்ட்டை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கும்பராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான காலகட்டங்கள் அதே போல் சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு புதிய புதிய படப்பிடிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் படப்பிடிப்பு இல்லாமல் வீட்லேயே முடங்கி கிடந்தவங்க அத்தனை பேருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் புதிய புதிய படப்பிடிப்புகள் நடந்து அதன் மூலியமாக மும்மடங்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன் லைட் பாய் ப்ரொடியூசர்ஸ் மற்றும் டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அதி அற்புதமான மாதம்னே சொல்லலாம் சரி இதில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அதாவது சுப காரியங்கள் தவிர்க்கக்கூடியது வெளியூர் பயணங்கள் தவிர்க்கக்கூடியது அது என்ன சாமி அப்படின்னாக்க சந்திராசிரம தினங்கள் பேர் அந்த சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் அப்படின்றது சந்திராசிரம நட்சத்திரம் அந்த பதினேழாவது நட்சத்திரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு செய்யக்கூடிய காரியங்களில் தடையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் புதிய தொழில் தொடங்கிறது இதை மாதிரி காரியங்களை தவிர்ப்பது நல்லது அதே போல் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செய்கிறதையும் தவிர்ப்பது நல்லது அது என்னிக்கின்றதை பார்ப்போமா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாலு நாட்களும் புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது சிறந்தது ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு தெசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சம்நாதன் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் சரியாக கிடைக்காது அப்போ அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது தேனிக்கு பக்கத்தில் குச்சனூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு அந்த குச்சனூரில் சனீசென தனி சன்னிதானம் இருக்கு அவருக்கு போக வேண்டிய நாள் அப்படின்றது சனிக்கிழமை ஒரு சனிக்கிழமை புறப்பட்டு தேனியில் உள்ள குச்சனூருக்கு போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை சனீசன பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனிபோல் விலகுமா பனிபோல் விலகும் நன்றி நமஸ்காரம் அன்பார்ந்த மீனராசி என்பர்களே உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா ராசியிலேயே ராகு பகவான் ராகுக்கு இடம் கொடுத்தது உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் அந்த உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் இந்த ராகுக்கு இடம் கொடுத்த குரு ஆனதுனால அந்த குருவுக்கு பேர் கோதண்ட ராகு அப்படின்னு பேர் குரு இடம் கொடுத்ததுனால அந்த ராகு அதி அற்புதமான நிகழ்வளை நிகழ்த்தக்கூடியவர் அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னிரெண்டாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானம்னு பேர் மறைவு அப்படின்னாக்க உத்தியோக நிமித்தமாக படிப்பு நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுக்கின்ற மீனராசி என்பவர்களுக்கு அந்த வாய்ப்பு அத்தனையும் கிடைக்குமா கிடைக்கும் முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும் உதாரணத்துக்கு எடுத்துப்போமே நான் படிப்பு சம்மந்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை மீனராசி என்பவர்களுக்கும் நீங்கள் எழுதக்கூடிய காம்படேட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லப்படுகின்ற ஐஐடி ஜேஇஇ நீட்டு டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி தேர்வுகளில் வெற்றி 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 கிடைக்கும் அதை தவிர எதிர்பார்த்ததற்கு மேலே மார்க்கும் கிடைக்கும் அப்போ இது எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க வெளிநாடு யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறதுக்கு வேண்டிய தனக்காரனான குருவோடைய சப்போர்ட்டும் கிடைக்கும் அப்போ வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான பர்மிட் விசா மற்றும் க்ரீன் கார்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதி அற்புதமான வாய்ப்புகள் உண்டாகும் நாலாம் இடத்துல செவ்வாய் பூமிக்காரகனான காரகனான செவ்வாய் ரெண்டு குடையவர் நாலாம் இடத்துல இருக்கார் பூமி வாங்கணும் அதாப்பட்டது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அதி அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும் இருக்கின்ற வீடை ரெனவேஷன் பண்ணணும் புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதுப்பிக்கிறதுக்கு உண்டான பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்போதுமே தனக்காரன் குரு இருந்தால் தான் பணம் இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும் அப்போ அதுக்கு தேவையான அத்தனை பணமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது ஒரு சின்ன உதாரணம் வச்சுக்கோமே சைக்கிளில் போகிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு டூ வீலரில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கார் வாங்கி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு லே ஷேடன் கார்கள் லேவிஷ் கார்கள் செய்யக்கூடிய அது அற்புதமான மாதம்னு மீனராசிக்காரங்களுக்கு சொல்லலாமா மீனராசிக்காரங்களுக்கு சொல்லலாம் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் ஏழாம் இடத்துல கேது பகவான்றது ஞானக்காரகன் ஞானக்காரகன் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி உடல் நலத்தில் மட்டும் தொந்தரவு வந்தாக்க பிரச்சனை இருக்குமா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய தொழில் பாட்னரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவருடைய டாமினேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவர் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த தை பிறக்கும்போது மீனராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டா வாதம் வாக்குவாதம் செய்யாமல் இருங்க எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போங்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் பத்தாம் இடமான உங்களுடைய இன்னொரு வீடான தனுரில் புத பகவான் இருக்கார் கல்விக்காரனான புத பகவான் இருக்கிறதுனால இந்த சார்ட்டோட அக்கௌண்ட்டு காஸ்ட் அக்கௌண்ட்டு ஏசிஎஸ் படிக்கக்கூடிய மீனராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததோடு அதிகமான மார்க்கு மற்றும் அக்ரிகேட் மார்க்கு அதிகமாக கிடச்சி நல்ல தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை ப்ரொஃபஷனலாக எடுத்து செய்யக்கூடிய காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு ஏசிஎஸ் காரங்களுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸ்டார்ட் அப் கம்பெனி என்கின்ற தொடங்கக்கூடியவர்களுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ஆப்ஸ் செய்து விற்கக்கூடியவங்களுக்கு அதே போல் ஜியோ ஏர்டெல்லு பிஎஸ்என்எல் இதில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் அந்த நிறுவனங்களை நடத்தி கொண்டவர்களுக்கும் அதி அற்புதமான வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொட்ட முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் மீனராசியை சேர்ந்த என்பர்கள் அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவர்களுக்கு சாமி கா காசு கவர்மெண்ட் காசு அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு கவர்மெண்டோடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் என்கின்ற டிஎன்பிஎஸ்சி யுபிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடச்சி அதற்குண்டான பதவி கிடைச்சி அதற்குண்டான வேலை கிடச்சி அதி அற்புதமான சம்பளமும் கிடச்சி மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு அரசு கூட சின்ன சின்ன லிட்டிகேஷன் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த பிரச்சனைகளை அத்தனையும் இந்த காலகட்டங்களில் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மீனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தலைவருடைய கடைக்கன் பார்வை கட்டையைச்சு பதவி வியர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடியது மைன்ஸ் கான்ட்ராக்ட்டு பில்டிங் கான்ட்ராக்டு பால கான்ட்ராக்டு இதை மாதிரி கிடச்சி திடீர் பண வரவுகளும் திடீர் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அதுக்கு நம்ம சொல்லக்கூடியது விரயச்சனி அப்படிமோ முதல் ரவுண்டு அப்படின்றது மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கண்ட சனி நாலாவது ரவுண்டு மரணச்சனி அப்போ அவங்க அவங்களுக்கு சுப செலவுகள் சுப விரயங்கள் குழந்தையோட படிப்புக்காக குழந்தையோட உயர்கல்விக்காக குழந்தையோடைய கல்யாணத்திற்காக குழந்தையோடைய டெலிவரிக்காக இதை மாதிரி ஒன்று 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 ஒரு அதி அற்புதமான சுபகாரியங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடியது நீண்ட நாட்களாக வீடு வாங்க நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அது அற்புதமா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தை பிறந்தால் வழிபிறக்குமா வழிபிறக்கும் நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த தை மாசத்தில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா இந்த காலகட்டங்களில் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது மீனராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான தை மாதம்னு சொல்லலாமா அதி அற்புதமான தை மாதம்னு சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டியது அப்படின்றத பார்ப்போம் இந்த மீனராசியை சேர்ந்தவங்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களும் இவர்களுக்கு சந்திராசிரம தினங்கள் அது என்ன சாமி சந்திராசிரம தினங்கள் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் பதினேழாவது நட்சத்திரம் சந்திராசிரம நட்சத்திரம் இந்த சந்திராசிரம நட்சத்திரத்தில் புதிய முயற்சிகள் புதிய எம்ஓயு போடுறதை தவிர்க்கணும் நீண்ட தூர பயணங்கள் செல்வதை தவிர்க்கணும் சரி அப்போ நீண்ட தூரம் பயணத்துக்கு நான் டிக்கெட் எடுத்துகிட்டு ஜாமி என்ன பண்ணுறது ஒன்றும் பண்ண வேண்டாம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலைக்கு போங்க அங்கே போயிட்டு கோ அப்படின்னா பசு பசுவுக்கு வைக்கோல் கீரை மற்றும் புல் வாங்கி கொடுத்துட்டு உங்களுடைய பயணத்தை தொடங்குங்க பயணத்தை தொடங்கினீங்கன்னா பயணம் இனிமையாக இருக்குமா இனிமையாக இருக்கும் சரி ஒரு சில மீனராசி என்பவர்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் போன்றவங்க சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்காமல் இருக்கும் அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் பக்கத்தில் தென்குடி திட்டை குருவுடைய ஸ்தலம் அது அற்புதமான ஸ்தலம் அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை இதை தவிர எம்பெருமான் பிரகஸ்பதியான குருவுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் தீருமா தீரும் மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மீனராசி என்பர்களுக்கு இது அதி அற்புதமான மாதம் அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாமா அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம் நன்றி நமஸ்காரம்